Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ப்ரொமோ த்ரீ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. சரி, அதுக்கான வீடியோ தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். அதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து ரயானை அட்டாக் பண்ணுறதா வந்து பவி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. கும்பலாக வந்து எல்லாமே அட்டாக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து முத்து வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி டா போயிட்டு ரயான் எதை எடுத்தீங்களா அப்படின்ட்டு. இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் தான் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரயான் உள்ளே வந்து ஏதோ சொல்கிறாரு. அதுக்கு இருந்துட்டு இருடா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பேசுகிறதா இருந்தால் தனியாக கூப்பிட்டு போய் பேசு அப்படி இப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் எப்போ தான் முடிக்க போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா மூணு நாளாக பார்த்தீங்கன்னா முத்துவோட ப்ரொமோ மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. மேபி முத்து கவுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்களா இல்லை ரயானை பீஸ்டாக்க பிளான் பண்ணுறாங்களா என்னன்னே தெரியல. நான் நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்களா என்னன்னு தெரில, நான் நல்லா நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். மூணு நாளாக பார்த்தீங்கன்னா முத்து ரயான் இவங்க ரெண்டு பேர் தான் அதிக இதில் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க, ஏன் தான் தெரில. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க் எல்லாமே விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. லாஸ்ட்டு டாஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே பாயிண்ட் வந்து ரெண்டாவது ப்ரோமோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பாயிண்ட் வந்து பயங்கரமாக அடி வாங்கிருச்சு. பவி, விஷால், அருண், அப்புறமா பார்த்தீங்கன்னா ஜாக்லின், இவங்க நாலு பேர்த்துக்கு வந்து ஜீரோ பாயிண்ட்டு. மீதி எல்லாத்துக்குமே பாயிண்ட் வந்து அதிகமாகிருச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரயான் தான் டாப்பில் இருக்கார், ஃபிஃப்டீன் பாயிண்ட்டு. அதுக்கப்புறமேலு இது சௌந்தர்யா ஃபோர்டீன் பாயிண்டில் இருக்காங்க, மஞ்சரி தேர்ட்டீன் பாயிண்ட்டு, அப்புறம் முத்து பதினோரு பாயிண்ட்டு, அப்புறம் தீபக் பத்து பாயிண்ட்டு, அப்புறம் ராணவ் வந்து ஒம்பது பாயிண்ட்டு. சரி ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரயான் அதிகமாக இருக்கனால நெக்ஸ்ட்டு டாஸ்க்கு வந்து ரயானை டார்கெட் பண்ணுற மாதிரி தெரியுது. ஏன்னா அதிக பாயிண்ட் வச்சுருக்காரு, அதனால் வந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அது ஷியோராக தெரில, ப்ரொமோ பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சிச்சு. சரி ஓகே, அது எப்படி வேணால் இருக்கட்டும், ஃபேர் ப்ளே அன்ஃபேர் ப்ளே என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து யாருக்கும் யாரும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க தேவையில்ல. ஏன்னா முன்னாடியே தீபக் வந்து சொல்லியிருந்தார், நீ ஓவராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற, அது உனக்கே பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்குது, ஜஸ்ட்டு வந்து அதை கடந்து போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதனாலேயே அவர் வந்துட்டு என்ன சொல்லிட்டாரு, யாருக்கும் யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல, கேமை கேமாக விளாடுங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு இது ரயான்ட்டு இருந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஃபேராக அன்ஃபேர் இருந்துச்சு, இப்போ மட்டும் ஏன் இல்லைன்னு தெரியல அப்படின்னாங்க. அதுக்கப்புறமேலு அப்போ வந்து முத்து சொன்னப்போ இவங்க எல்லாமே கேம் கேம்னு சொன்னார். இப்போ வந்து முத்து வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லும்போது ரயான் அன்ஃபேர் ஃபேர் மட்டும் இப்போ சொல்ல மாட்டேறீங்க அப்படிங்கிறாரு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கே சத்தியமாக புரியல. எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் எது பேசினாலும் ரயான் வந்து ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாரு, அது ஏன் தான் தெரில. சரி ஓகே, என்னமோ அவருக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். யார் அடித்தா நம்ம வந்து வெயிட் ஆகலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மற்றவங்க யாரையும் அடித்தா அவ்வளோக்கு ரீச் ஆக மாட்டோம். நிறைய இடத்துல தெரியுது முத்துக்குமரன் தான். முத்துக்குமரனை டார்கெட் பண்ணால் நம்ம வந்து பயங்கரமாக ரீச் ஆகலாம் தெரிஞ்சு போச்சு. அதனால் ஃபுல் டார்கெட் ஃபுல்லாக முத்துக்குமரன் மேலே தான் இருக்குது. காலையில் பார்த்திங்கன்னா ஒரு இஷ்யூ கூட போயிட்டுருந்துச்சி மஞ்சரிக்கும் முத்துக்குமரனுக்கும். மஞ்சரி வந்து பின்னாடி இருந்துட்டு குழி பறிக்கிறாங்க அப்படின்னு முத்துக்குமரன் கண்டுபிடிச்சிட்டாரு. அது நேக்காக தப்பிச்சிட்டாருன்னு தான் சொல்லுவேன். சரி பொறுத்திருந்து பார்க்கலாம். டை டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து பயங்கர விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் தான். சரி பார்ப்போம் யார் தான் வந்து வின் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ரயான் வின் பண்ண நிறைய சான்ஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா சௌந்தர்யா, இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒருத்தர் வின் பண்ண தான் பயங்கரமான சான்சஸ் இருக்குது. ஏன்னா சௌந்தர்யா ஃபோர்டீன் பாயிண்டில் இருக்காங்க, ரயான் வந்து ஃபிஃப்டீன் பாயிண்டில் இருக்காங்க. இந்த ஃபைனல் டாஸ்க்கு ஜெயித்தா போதும். இன்றைக்கே ரிசல்ட் தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு டாஸ்க் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. சரி பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வந்து இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கை வின் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா ஒரே லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.